வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாதம் எட்டாம் தேதி சனிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு மன்னார் வளைகுடா, இலங்கை மேலும் தென்மேற்கு வங்கக்கடலில் இணைக்கும் விதமாக வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு மன்னார் வளைகுடா மேலும் குமரிக்கடல் வழியாக மேற்கு மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே ஆங்காங்கே அங்கே வெப்பச்சலன மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு அந்தமானில் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டது. மண் அதே வேளையில் கடந்த நாட்களில் மியான்மர் வழி மியான்மர் வழியாக வடக்கே முன்னேறி சென்ற காற்றழுத்த தாழ்வு பகுதி செயலிழந்து இப்போது மியான்மரில் மீண்டும் நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வும் தெற்கே முன்னேறி வந்து அந்தமானில் நிலை கொண்டிருக்கும் வளிமண்டல சுழற்சியோடு ஒன்று இணைந்து மீண்டும் தென்மேற்காக முன்னேறி வரும். இந்த நிகழ்வு தென்மேற்காக முன்னேறி வந்து மீண்டும் தெற்கே முன்னேறி வந்து இலங்கைக்கு கிழக்கு பகுதி வந்து நவம்பர் பதினான்காம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து மீண்டும் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இது வரும் நாட்கள் அமையும் நிகழ்வு. மேலும் ஒரு நிகழ்வு நவம்பர் பதினேழாம் தேதி அந்தமான் கடற்பகுதிக்கு தென்சீன கடலிலிருந்து ஒரு நிகழ்வு வர இருக்கிறது. வரும்பொழுதே காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அல்லது காற்றழுத்த தாழ்வு நிலையாக வந்து நவம்பர் பத்தொன்பதாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைந்து இந்த நிகழ்வு வேகமாக தீவிரமடையும். அதாவது காற்றழுத்த தாழ்வு பகுதி, ஆழ்ந்த காற்றழுத்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, தாழ்வு மண்டலம், தீவிர தாழ்வு மண்டலம் நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதிக்குள் தீவிரமடையும் மட்டும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு வேகமாக முன்னேறி வந்து வேகமாக தீவிரமடையும். இந்த நிகழ்வு ஒரு புயலாக கூட வலுவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு டெல்டா மாவட்டங்கள் அல்லது சென்னை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு புயலாக கரையை கடக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருந்தால் டெல்டா மாவட்டங்கள், புயலாக இருந்தால் புதுச்சேரிக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு கரை கடக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வும் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு நகர்வை பொறுத்து மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் நிகழ்வுகள் அடுத்தடுத்த நிகழ்வுகள் தமிழகம் நோக்கி வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சரி, இன்று முதல் மழைப்பொழிவு எப்படி இருக்கும்? இன்று நவம்பர் மாதம் எட்டாம் தேதி சனிக்கிழமையை பொறுத்தவரை அதிகாலை நேரங்கள் பெரும்பாலும் தூத்துக்குடி, திருநெல்வேலி கிழக்கு பகுதி, கன்னியாகுமரி இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மதியத்துக்கு பிறகு தமிழகத்தில் ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்கங்கே அங்கே லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் டெல்டா மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே அங்கே லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மயிலாடுதுறை, சீர்காழி, கும்பகோணம், நெய்வேலி, மேலும் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர் இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்கங்கே அங்கங்கே லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அரியலூர், பெரம்பலூர், திருச்சி இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழையாக ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, மேலும் வால்பாறை, கொடைக்கானல், மேலும் திண்டுக்கல் இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்கங்கே அங்கங்கே லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மேலும் மதுரை இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் தென் மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர் இந்த இடங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்கங்கே அங்கங்கே ஒதுக்கி ஒதுக்கி மழை கிடைக்கும். நீங்கள் அருகில் பார்க்கும் பொழுது உங்கள் அருகில் மழை பெய்யும், ஆனால் உங்களுக்கு ஒதுக்க வாய்ப்புள்ளது. அல்லது உங்களுக்கே மழை பெய்யும், அருகிலே ஒதுக்க வாய்ப்புள்ளது. இப்படி வெப்பச்சலன மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தில் தென் மாவட்டங்களுக்கு கனமழையாகவும், வட மாவட்டங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழையாகவும், திருச்சிக்கு தெற்குள்ள மாவட்டங்களுக்கு மேலும் கடலோர மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று நவம்பர் மாதம் எட்டாம் தேதி. நாளை நவம்பர் ஒன்பதாம் தேதியை பொறுத்தவரை பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், மேலும் புதுக்கோட்டை கிழக்கு மேற்கு பகுதி, சிவகங்கை இந்த இடங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ராமநாதபுரம் இந்த இடங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழி கோயம்புத்தூர், மேலும் நீலகிரி, வால்பாறை இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கேரளாவுக்கு மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. கேரளாவுக்கு நாளை நவம்பர் ஒன்பதாம் தேதி. நவம்பர் பத்தாம் தேதி தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே ஆங்கங்கே ஆங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் பதினொன்றாம் தேதியை பொறுத்தவரை நவம்பர் பதினொன்றாம் தேதி வளிமண்டல சுழற்சி ஆறு குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளாவுக்கும் மழை கிடைக்கும். அதே வேளையில் கடலோர மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இப்போது அந்தமானில் நிலை கொண்டிருக்கும் வளிமண்டல சுழற்சி, மியான்மரில் நிலை கொண்டிருக்கும் வளிமண்டல சுழற்சியும் ஒன்றிணைந்து ஒரு காற்று சுழற்சியாக சற்று தெற்கே, அதாவது தென்மேற்கே முன்னேறி வரும் என்பதால், அந்தமானுக்கு மேற்கு பகுதி முன்னேறி வரும் என்பதால் கடலோர மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை முதல் சென்னை முதல் கன்னியாகுமரி வரை உள்ள கடலோரங்களில் ஆங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் அந்த நிகழ்வு நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி மேற்கே சற்று முன்னேறி வரும் என்பதால் நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தென் மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி. நவம்பர் பதிமூன்றாம் தேதி மீண்டும் அந்த நிகழ்வு சற்று இலங்கைக்கு கிழக்கே முன்னேறி நிலை கொண்டிருக்கும் என்பதால் நவம்பர் பதிமூன்றாம் தேதி தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் பதினான்காம் தேதி அந்த நிகழ்வு இலங்கை கிழக்கு பகுதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலை கொண்டு மீண்டும் மெல்ல முன்னேறி வரும். இதன் காரணமாக நவம்பர் பதினான்காம் தேதி பெரிய அளவில் தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் பதினைந்தாம் தேதி கடல் ஓரங்களிலும் தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் பதினாறாம் தேதி இலங்கை தரை மீது ஏறி குமரிக்கடலில் வந்தடையும் என்பதால் நவம்பர் பதினாறாம் தேதி ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது இந்த நான்கு நாட்களும் தமிழகத்தில் காலை பத்து மணிக்கே மழை தொடங்கிவிடும். விட்டு விட்டு மழை இருக்கும். மாலை நேரங்களில் மழை தீவிரமாக இருக்கும். நவம்பர் பதினாறை விட பதினேழு கூடுதலான மழைப்பொழிவு, பதினேழு விட பதினெட்டு, பத்தொன்பது ஒரு நல்ல மழைப்பொழிவாக அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காலை பத்து மணிக்கு மழை தொடங்கும். விட்டு விட்டு மழை இருக்கும். மாலை நேரங்களில் மழை தீவிரமாக இருக்கும். அதாவது வடகிழக்கிலிருந்து தென்மேற்காக மேகங்கள் ஓடும். போகும்போதே மழை காலை நேரங்களில் ஒரு பத்து நிமிடம், ஒரு கால் மணி நேரம் மழை பெய்யும். மாலை நேரங்களில் மழை தீவிரமாக இருக்கும். இப்படிப்பட்ட மழையாக வரும் நாட்கள் நவம்பர் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு மழை அமைய இருக்கிறது. இந்த நிகழ்வு அரபிக்கடல் சென்ற பிறகு அதே வேளையில் நவம்பர் பதினேழாம் தேதிக்கு பிறகு அந்தமானுக்கு தெற்கு பகுதி தென்சீனக்கடலிருந்து ஒரு நிகழ்வு வர இருக்கிறது. வரும்பொழுதே சற்று தீவிரமாக வரும் என்பதால் நவம்பர் பத்தொன்பதாம் தேதி அந்த நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து நவம்பர் இருபதாம் தேதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைந்து நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி தாழ்வு மண்டலம், நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி அதிகாலைக்குள் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடைந்து இலங்கை கிழக்கு பகுதி நிலை கொண்டிருக்கும். இந்த நிகழ்வு புயலாக வலுப்பெற்று டெல்டா மாவட்டங்கள் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்குமா அல்லது புதுச்சேரிக்கு வடக்குள்ள மாவட்டங்கள் வழியாக வடமேற்காக பயணிக்குமா என்பது வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். ஆனால் இந்த நிகழ்வு வரும் பொழுதே நவம்பர் இருபதாம் தேதியே கடலோர மாவட்டங்களுக்கு மழை கொடுக்க துவங்கும். இருபத்தி ஒன்றாம் தேதி தமிழகத்தில் பரவலான மழைப்பொழிவு கொடுக்க கொடுக்கும். ஆனால் அந்த நிகழ்வு நகர்வை பொறுத்து மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு எந்த வழித்தடத்தில் அமைந்தாலும் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு மண்டலம், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு வழித்தடத்தை, அதாவது வ நகரும் வழித்தடத்தை பொறுத்து மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக வரும் நாட்களை பொறுத்தவரை தென் மாவட்டங்களுக்கு நாள்தோறும் மழை ஒதுக்கி ஒதுக்கி மழை கிடைத்தாலும் நவம்பர் பத்தாம் தேதி வரை ஒதுக்கு ஒதுக்கி ஒதுக்கி மழை கிடைக்கும். நவம்பர் பத்தாம் தேதிக்கு பிறகு மழை கிடைக்கும். வரும் நிகழ்வுகளால் மழை கிடைக்கும் பொழுது ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்பது தென் மாவட்டங்களுக்கும். அதே வேளையில் இப்போது வட மாவட்டங்களுக்கு சற்று மழை தீவிரம் குறைந்திருந்தாலும் வரும் நாட்கள் ஒரு நல்ல மழைப்பொழிவாக, அதுவும் பன்னிரெண்டு பதிமூன்று தேதிகள் மழை கிடைத்தாலும் நவம்பர் பதினாறாம் தேதியிலிருந்து ஒரு நல்ல மழைப்பொழிவாக தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மீண்டும் ஒரு வடகிழக்கு பருவமழை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இப்போதைக்கு அதிகபட்சம் முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டராக காற்றின் வேகம் இருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் நவம்பர் பதினான்காம் தேதி ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு காற்றின் வேகம் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் நவம்பர் பதினேழாம் தேதிக்கு பிறகு வங்கக்கடலுக்கு வரும் நிகழ்வு வேகமாக தீவிரமடையும் என்பதால் நவம்பர் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் படிப்படியாக வங்கக்கடலில், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலில் காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க நவம்பர் இருபதாம் தேதிக்கு பிறகு சற்று சவாலாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருக்க மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.